அன்னாள், அன்னாள், நீ எங்க இருக்க? சீக்கிரம் இங்க வா.
இவருக்கு வேற வேலையே இல்லை, சும்மா கூப்பிட்டுட்டே இருக்காரு. இதோ வந்துட்டேங்க.
அன்னாள், நாளைக்கு சர்ச்சில் ஒரு கேம்ப் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம பாஸ்டர் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க, ஞாபகம் இருக்கு. நம்ம பிள்ளையும் அந்த ஷாம்புக்கு அனுப்பணும்.
என்னது சாம்பா? அது சாம்பு இல்லை, கேம்பு. ஒரு இங்கிலீஷ் கூட தெரில, ஒரு நாலு வார்த்தையாவது படிக்கணும்னு சொல்றது.
சரி போதும், நீங்க பிள்ளையை கூப்பிட்டு சொல்லுங்க.
சரி, நான் அவனை கூப்பிடுறேன். சாமுவேல், சாமுவேல், இங்க வா.
Chalk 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 sick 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 chalk. ஐயோ கூட்டமா இருக்கே. Chalk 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 sick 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 chalk. ஐயோ கூட்டமா இருக்குதே. சரி ஒன்றும் இல்லை. Chalk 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 sick sick chalk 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 sick sick chalk. இந்த மாடர்ன் ஒர்க் மியூசிக் எவ்வளோ அழகா இருக்கு.
சாமுவேல், சாமுவேல்.
ஐயோ அப்பா வேற கூப்பிடுறாரு. இப்போ என்ன பண்ண?
அம்மாக்கு இங்கிலீஷ் தெரில, பையனுக்கு காது கேட்கல, என்ன செய்யனே தெரில. இவ்வளவு நேர நேரமாக கூப்பிடுறேன், அவன் எங்கே போனானே தெரில. சாமுவேல், இங்கே சீக்கிரம் வா, அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
இதோ வந்துட்டேன்பா. சொல்லுங்கப்பா, கூப்பிட்டீங்களா?
டேய் சாமுவேல், நாளைக்கு சர்ச்சில் கேம்ப் இருக்குதான், நீ போயிட்டு வா. நல்ல பாட்டெல்லாம் சொல்லி தராங்களாம்.
ஐயோ பாட்டெல்லாம் சொல்லி கொடுப்பாங்களா? இப்போ என்ன பண்ணுறது? இவர்கிட்ட சொன்னா போன்னு சொல்லி கத்துவாரு. சரி பேசாம போயிடுவோனே சொல்லுவோம்.
என்னடா யோசிச்சுட்டு இருக்க? ஆ, போறியா என்ன?
அப் ஆ சரிப்பா சரிப்பா போயிட்டு வரேன்பா.
ஆ சரி.
சே அப்பா வேற என்ன பண்ணிட்டாருன்னா கேம்புக்கு போ, அங்கே போ, இங்கே போன்னு சொல்கிறாரு. நான் இப்போ என்ன பண்ணுறது? நீங்கள் சொல்லுங்க. நான் கேம்புக்கு போட்டா? வேண்டாம் வேண்டாம், அங்கே போர் அடிக்கும்ல. தாவீது தாவீது, டேய் தாவீது வாடா.
சாமுவேல், என்ன சோகமா இருக்க?
அது ஏன்டா கேட்க, எங்க அப்பா எங்க சர்ச்சில் ஏதோ கேம்பு சாம்பெல்லாம் நடக்குதான், அங்க போ சொல்லிட்டாருடா. அதான்டா இப்படி ரொம்ப சோகமா கஷ்டமா இருக்கேன்டா.
இதுக்கு ஏன்டா சோகமா இருக்க? கேம்ப் ரொம்ப ஜாலியா தானடா இருக்கும். சும்மா போயிட்டு வாடா, நானும் வரேன்.
என்னடா நீ இந்த மாடர்ன் விளையாட்டுல மாடர்ன் மியூசிக்கு அதுதான்டா ட்ரெண்டு. நீ என்னன்னா சர்ச்சு கிச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்க.
சாமுவேல், இது மாடர்ன் வேர்ல்டு தான். ஆனா இந்த மாடர்ன் வேர்ல்டில் நம்ம வாழ் நம்ம வாழ ஏசப்பா துணை வேணும்டா. நீ எவ்வளவு பாவம் பண்ணியிருப்ப, அந்த பாவத்துக்கெல்லாம் ஏசப்பா தனக்கு உயிரை கொடுத்தாங்க தெரியுங்களா? அது அதுதான் சிலுவை சிலுவையில கடைசியா ஆண்டவர் வந்து நமக்கு கடைசி துளி ரத்தம் வரைக்கும் சிந்தினார்டா. ஆனா நீ சர்ச்சுக்கு வரல, ஏசப்பாவை தேடல. எவ்வளோ யோசிக்கிற நீ சர்ச்சுக்கு வர்றதுக்கு?
என்னப்பா என்னுடைய பாவத்துக்காக மறிச்சாங்களா?
ஆமாடா, நீ இன்னைக்கு ஏசப்பா என் கூட பேசுங்க அப்படின்னு சொல்லு, ப்ரேயர் பண்ணு, ஏசப்பா உன் கூட பேசுவாங்க.
சரிடா, நான் ப்ரேயர் பண்ணி பார்க்குறேன். நைட்டு வேற ஆயிடுச்சு, நாளை காலையில சர்ச்சுக்கு வேற போகணும். சரி, என் ஃப்ரெண்டு தாவீது என்ன சொன்னான் தெரியுமா? ஏதாவது சொன்னானா உங்களுக்கு தெரியுமா என்ன சொன்னான்னு? என்ன சொன்னா? ப்ரேயர் பண்ண சொன்னான்ல. சரி, ப்ரேயர் பண்ணிட்டு நான் தூங்குறேன். ஏசப்பா, ஏசப்பா, நீங்க என்னுடைய பாவத்துக்காக மறிச்சீங்க அப்படி சொல்லி தாவீது சொன்னா ஏசப்பா. அதனால நான் உங்ககிட்ட இப்போ ஜெபிக்கிறேன், நீங்க ஏன் பாவத்துக்காக மறிச்சீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் ஏசப்பா. நீங்க இன்னைக்கு என் கூட பேசுங்க ஏசப்பா. ஆமேன். சரி, தூங்க போறேன்.
சாமுவேல், சாமுவேல்,
யாருடா என்ன இந்த நேரத்துல வந்து கூப்பிடுறது?
நான் தான் ஏசப்பா. நீ ஏன் என்ன கூட்டாலாம், அதான் நான் நீ எதுக்கு கூட்டேன்னு சொல்லி வந்தேன்.
ஏசப்பா, ஏசப்பா, நீங்களா ஏசப்பா என் கூட பேச வந்திருக்கீங்களா? ஏசப்பா, நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன் ஏசப்பா. நீங்க என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிங்கன்னு சொல்லி தாவீது சொன்ன ஏசப்பா. நீங்க என் பாவத்தை மன்னிச்சு என்னை பயன்படுத்துவீங்களா? என்னை உங்க பிள்ளையா பயன்படுத்துவீங்களா ஏசப்பா?
ஆமாம் சாமுவேல், நீ டெய்லியும் ப்ரேயர் பண்ணா, இந்த பைபிள் வாசிச்சனா நான் உன் கூட டெய்லியும் நான் பேசுவேன்.
அப்படியா ஏசப்பா? சரி ஏசப்பா, நான் டெய்லி ப்ரேயர் பண்றேன், டெய்லி பைபிள் படிக்கிறேன். நீங்க எப்பவும் எனக்கு கூட பேசுவீங்களா ஏசப்பா?
ஆமாம்.
கையை வெளியே போகும்.
ஐயோ, இதெல்லாம் கனவா? இல்ல, ஏசப்பா என் கூட பேசுனாங்க தெரியுமா உங்களுக்கு? நான் ப்ரேயர் பண்ணிட்டு படுத்தேன்ல, அதனால ஏசப்பா என் கூட பேசுனாங்க. ஐயா, ஏசப்பா என்கிட்ட பேசிட்டாங்க. உங்ககிட்டலாம் ஏசப்பா பேசணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்குதா? அப்படின்னா நீங்களும் டெய்லி ப்ரேயர் பண்ணி பைபிள் படிக்கணும். பண்ணுவீங்களா? சரி சரி, பைபிள் படிங்க, ப்ரேயர் பண்ணுங்க. ஏசப்பா உங்க கூடயும் பேசுவாங்க. பாய் பாய். இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கி நான் பின்னோக்கி நான், பின்னோக்கி நான், பின்னோக்கி நான்.
போக துணிந்தேன் இயேசுவின் பின்னே, போக துணிந்தேன் இயேசுவின் பின்னே, போக துணிந்தேன், பின்னோக்கி நான் பின்னோக்கி நான், பின்னோக்கி நான், பின்னோக்கி நான்.
Bye bye. ஐயோ, வெக்கமா வருதுக்கா.
சிட்டு அண்ணாக்கு வெக்கமா இருக்கான். நீங்க எல்லாரும் கண்ணை மூடிக்கிடுங்க, சிட்டு அண்ணா வெளியே வருவாங்க. எல்லாரும் கண்ணை மூடுங்க. நிறைய பேர் கண்ணை மூடவே இல்லை.
அக்கா எல்லாரும் மூடிட்டாங்களா?
ஆமா, ஆனாலும் பாதி பேர் ஒன்றரை கண்ணு போட்டு பார்க்காங்களே.
அக்கா எல்லாரும் மூடினாதான் நான் வருவேன். ஒரு ஒரு ஜெபம் பண்ண சொல்லுங்கக்கா, நான் வரேன்.
எல்லாரும் மூடு, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க.
அக்கா அங்க ஒரு மஞ்சள் சுடிதார் போட்டிருக்க பிள்ளை என்னையே பாக்குதுக்கா, எனக்கு வெக்க வெக்கமா வருதுக்கா.
எல்லாரும் கண்ணு மூடுங்க, அப்பந்தான் சிட்டு அண்ணா வெளியே வருவாங்க.
அக்கா அக்கா அந்த பச்சை சட்டை போட்டிருக்க பையன் என்ன ஒரு மாதிரி பாக்காங்கக்கா, நான் வர மாட்டேங்க, போங்கக்கா.
வா சிட்டு, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், அதனால வெளியே வா.
சரிக்கா வரேன். அக்கா இவங்களெல்லாம் பார்க்க எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னு சொல்லுங்க?
ஏன்
எல்லாரும் நல்லா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு பைபிள் வசனம் படிக்க வந்திருக்காங்கல்ல, அதுதான்க்கா.
நீ அப்போ ஒரு பாட்டு சொல்லி கொடு. பாட்டு சொல்லி கொடுத்துட்டு பைபிள் வசனம் படிப்போம்.
இல்லக்கா எனக்கு பாட்டு கொஞ்சம் மறந்துட்டு, நான் வேணா வசனம் சொல்லி கொடுக்கட்டா?
ஆ சரி, இப்போ சிட்டு வந்து உங்களுக்கு வசனம் சொல்லி தர போறானா. நீங்க எல்லாரும் வசனம் படிக்கிறீங்களா?
அக்கா ஆனா ஒரு கண்டிஷன், அவங்க ரொம்ப சத்தமா வசனத்தை திரும்ப சொல்லணும்.
என்ன கண்டிஷன்? ஆ,
அதுக்கு பிறகு நான் கர்த்தருக்குள் சொன்னா என் சவுண்டை விட அவங்க சவுண்டு ரொம்ப அதிகமா இருக்கணும். டீல் ஓகேவாக்கா?
உங்களுக்கு டீல் ஓகேவா? சிட்டு டீல் ஓகேவா?
சரிக்கா, அப்ப நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்ல சொல்றீங்களாக்கா?
ஆ சரி, எல்லாரும் சத்தமா வசனம் சொல்லணும், சரியா? சொல்லு சிட்டு.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அக்கா என்னக்கா இவங்க சவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு, மதியம் சாப்பிடலையாக்கா?
ஆ, எல்லாரும் சாப்பிட்டு பாதி பேர் தூங்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பின்னாடி அண்ணன் மாதிரி யாருமே சொல்லலை.
ஐயோ அக்கா அவங்களாம் சொன்னாதான்க்கா நான் திரும்ப வசனம் சொல்லி கொடுப்பேன், இல்லைன்னா நான் போயிருவேன்க்கா.
அவங்களுக்கு மைக் வேணுமா சொல்லதுக்கு?
அக்கா நீங்க போய் கொடுங்கக்கா, நான் ஒருக்கா கூட சொல்றேன், அவங்க சொல்லணும் சரியாக்கா?
ஆ சரி, சிட்டு சொல்லுவா, நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
அன்னைமார்களா என் கூட சொல்லுங்க சரியா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
பிலிப்பியர் நாலு நாலு. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். பிலிப்பியர் நாலு நாலு. அக்கா அக்கா எனக்கு ஒரு ஆசைக்கா, நீங்க நிறைவேத்துறீங்களா?
ஆ சொல்லு, நிறைவேற்றிடுவோம்.
அந்த பிங்க் கலர்ல ஒரு Dress போட்டிருக்குல ஒரு பாப்பா, அந்த பாப்பாவை கூட்ட அந்த வசனத்தை சொல்ல சொல்லுங்கக்கா.
பாப் ஆ சரி, ரெண்டு மூணு பிங்க் இருக்கு.
அந்த லைட் பிங்க் போட்டிருக்காங்கல்லக்கா ஒரு பாப்பா, அந்த பாப்பா தான்க்கா.
ஆமாம். ஆ சரி, பாப்பா வா, ஸ்டேஜ் வந்து சொல்லு.
வா பாப்பா வா.
இங்கே வா.
அக்கா ஒருவேளை உங்களுக்கு மறந்துட்டுனா நான் தான் சொல்லி கொடுப்பேன், நீங்க சொல்லி கொடுக்க கூடாது சரியா?
ஆ சரி, நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். ஒயர் வெளியே விடணும். மென்சக்கா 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 ஒயர் வெளியே விடு.
அப்ப சிண்டானா தெரியுமா?
ஆ சரி வா. சொல்லு சிட்டு, நீ வந்து மறுபடியும் வசனம் சொல்லணுமா?
என்னக்கா?
அவங்க கூட சேர்ந்து சொல்லுவாளாம்.
சரிக்கா. கர்த்தருக்குள்
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள்.
எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள்.
கர்த்தருக்குள் சந்தோஷமாய் சந்தோஷமாய் இருங்கள்.
பாப்பா நான் சொன்ன பிறகு நீ சொல்லு பாப்பா, ஏன் பாப்பா இப்படி அவசரப்படுற?
நான் சொல்ல தான் செய்றேன்.
சரி பாப்பா. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள்.
பிலிப்பியர் அஞ்சு.
பிலிப்பியர் அஞ்சு.
பாருங்கக்கா, யாருமே ஒழுங்கா படிக்கல. நான் தப்பா சொன்னா அவங்களும் தப்பு தப்பா சொல்றாங்கக்கா.
ஆமாம், அப்போ யாருமே ஒழுங்காவே படிக்கலை.
ஆமாக்கா, இன்னும் ஒருக்கா தான் சொல்லி கொடுப்பேன், அப்புறம் அவங்க தான் சொல்லணும் சரியாக்கா?
ஆ சரி.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள்.
பிலிப்பியர் நாலு நாலு.
பிலிப்பியர் நாலு நாலு.
அக்கா சொல்ல சொல்லுங்கக்கா.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். பிலிப்பியர் நாலு நாலு.
சூப்பர் சூப்பர் சூப்பர், கை தட்டிடுவோமா? அக்கா அந்த பச்சை சட்டை போட்டிருக்கான்ல அந்த பையனை கூப்பிட்டு கேளுங்கக்கா.
ஆ
இந்த ஃபர்ஸ்ட் இருக்கான்ல அக்கா, என்ன
பச்சை சட்டை நீதான் வா. லைட் பச்சையா டார்க் பச்சையா? சரி வா.
சொல்லுங்க.
கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமா இருங்கள். பிலிப்பியர் நாலு நாலு.
தம்பி சூப்பர்டா, சூப்பர். சரிக்கா, நான் ஒரு பாட்டு சொல்லி கொடுக்கட்டா?
ஆ ஆ சரி.
அப்போ என் ஃப்ரெண்ட ஒருத்தனை கூப்பிடுறேன், அவன் வந்து சொல்லி கொடுப்பான்.
ஆ ஆ சரி.
அவன் சொல்லி கொடுக்கறத பார்த்துட்டு நல்லா சொல்லி கொடுத்தானா நானும் வரட்டாக்கா?
ஆ ஆ சரி.
சரிக்கா, ஒரு அஞ்சு நிமிஷம் இப்ப போய் என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
இருங்க, இப்ப வந்துடுறேன்.
ஆ
பை பாய் பாய் சொல்ல சொல்லுங்கக்கா.
பாய் பாய் சொல்லுங்க எல்லாரும்.
அக்கா அல்லேலூயா சொல்ல சொல்லுங்க, நான் உள்ள போயிடுறேன்.
அல்லேலுயா
சவுண்ட் கேட்கலக்கா.
அல்லேலுயா.
அல்லேலூயா. டேய், என் பேரு சிட்டுடா.
சொல்லு சிட்டு.
நம்ம ஒரு இடத்துல கேம்ப் நடத்துறாங்களாம், அங்க போய் நான் இப்போ தான் வசனம் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா? அப்ப நீ என்ன கூப்பிடாம போயிட்டால நான் உன் கூட சண்டை.
அது அதுக்கு தான் அதுக்கு தான்டா இப்போ வந்தேன். என்ன தெரியுமா, நம்ம ரெண்டு பேரும் போய் அங்க ஒரு பாட்டு பாடிட்டு வந்துருவோமா?
சொல்லு. சரி போயிட்டு வருமா?
சரிடா, என் கூட நீ வர்றியா?
ஆனாலும் நான் உன் கூட ஒரு சண்டை. நீ என்ன கூடாம போயிட்டால, கூடாம ஒத்தைக்கு போய் வசனம் சொல்லிட்டு வந்துட்டால, அதனால நான் உன் கூட சண்டை.
பரவாயில்லடா, இப்ப சேர்ந்து போய் ஒரு பாட்டு சொல்லி கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ சரி.
வாடா போவோம்.
ஆ சரி வா.
அக்கா அக்கா என் கூட என் ஃப்ரெண்டு பட்டு வந்திருக்காங்க.
சிட்டு சரி, அப்ப ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அக்கா நீங்க அவங்க எல்லாரையும் ஏதாவது சொல்ல சொல்லுங்க, எங்களை கூப்பிட சொல்லுங்க.
ஆ
இல்ல
எல்லாரும் சிட்டு பட்டு சீக்கிரம் வெளியே வாங்கன்னு சொல்லுங்க.
அக்கா இது வேண்டாம்க்கா, ஒரு ஒரு பாட்டு பாட சொல்லுங்களேன்.
ஆ அப்போ ஆ ஒரு என்ன பாட்டு?
இன்னைக்கு நிறைய பாட்டு நீங்க சொல்லி கொடுத்தேன்னு சொன்னீங்கல்லக்கா, அதுல ஒரு பாட்டை பாட சொல்லுங்கக்கா.
ஆமா, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று சத்தமா பாடுங்க. வேஷம் போ ஆ வேஷம் போடாதே தம்பி, சரியா? வேஷம் போடாதே தம்பி, நீ வேஷம் போடாதே தங்காய். வேஷம் போடாதே தம்பி, நீ வேஷம் போடாதே தங்காய்.
வேஷம் போடாதே தம்பி, நீ வேஷம் போடாதே தங்காய்.
உலகத்துக்கான வேஷம், நீ வேஷம் போடாதே தங்காய்.
அக்கா நாங்க தானே அழகா பாடணும்.
ஆ ஆமா, சிட்டு தான் அழகா பாடினா. நீங்க யாருமே சவுண்டா பாடல. பின்னாடி இருக்க அண்ணாமார் பாடல, இங்க பின்னாடி இருக்க அக்காமார் பாடல.
சரிக்கா, நாங்க இப்போ எங்களுக்கு ஒரு பாட்டு சொல்லி கொடுக்க போறோம்.
ஆ சரி சிட்டு, சொல்லி கொடு.
அதுக்காக தான் மெனக்கெட்டு பாம்பே போய் என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்திருக்கேங்க.
அப்படியா? சரி சொல்லி கொடு.
ஆமா, இவன் பேரு என்ன தெரியுமாக்கா?
ஆ பட்டு, எல்லாரும் சொல்லுங்க பட்டு.
பட்டு. சரிக்கா, நாங்க இப்போ போம் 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 பஸ் போகுது அப்படின்னு ஒரு பாட்டு சொல்லி கொடுக்க போறோம்.
ஆ சரி சொல்லி கொடு.
சிக் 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 சா. இப்போ மியூசிக் டான்ஸ் ஆடுவோமா?
அக்கா எல்லாரையும் எழும்ப சொல்லுங்க.
வேண்டாக்கா வேண்டாம், இருந்துட்டே பண்ணட்டும்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க எல்லாரும். கை தட்டுங்க, கை கொண்டு வந்திருக்கவங்கள கை தட்டுங்க.
பம் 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 பஸ் போகுது, சிக் சிக் சிக், ட்ரெயின் போகுது, ஸ்வைங் ஸ்வைங் ஸ்வைங், ஃப்ளைட் போகுது, இயேசுவும் வர காலமாகுது. பம் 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 பஸ் போகுது, சிக் சிக் சிக், ட்ரெயின் போகுது, ஸ்வைங் ஸ்வைங் ஸ்வைங், ஃப்ளைட் போகுது, இயேசுவும் வர காலமாகுது. ரெடியா ரெடியா இயேசுவை சந்திக்க ரெடியா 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 எதிர்கொண்டு போக ரெடியா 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 இயேசுவை சந்திக்க ரெடியா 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 நீ எதிர்கொண்டு போக ரெடியா.
நீ பரிசுத்தம்
இருந்தா போகலாம், வாசித்தா போகலாம், தினமும் ஜெபித்தால் போகலாம், கீழ்ப்படிந்தால் நீ போகலாம், பரிசுத்தம் இருந்தால் போகலாம்,
வேதம் வேதம் வாசித்தால் போகலாம்,
தினமும் ஜெபித்தால் போகலாம், கீழ்ப்படிந்தால் நீ போகலாம். ரெடியா ரெடியா இயேசுவை சந்திக்க ரெடியா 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 நீ எதிர்கொண்டு போக ரெடியா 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 இயேசுவை சந்திக்க ரெடியா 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 நீ எதிர்கொண்டு போக ரெடியா ரெடியா. அக்கா எனக்கு பாதி பாட்டு மறந்து போச்சுக்கா.
ஆ உனக்கு ஆ மறந்துட்டா?
ஆமாக்கா, இந்த பிள்ளைல என் கூட பாடல, என் கூட கிளாப் பண்ணல, அதனால மறந்து போயிட்டுக்கா எனக்கு.
நீங்க எல்லாரும் ஏன் கிளாப் பண்ணல? பண்ணீங்களா? அவங்க பண்ணாங்களாமே.
இல் இல்லக்கா, எனக்கு கேட்கல, நான் போய் சொல்லவே மாட்டேன்க்கா.
அவங்க பண்ணாங்களா? உனக்கு தான் கேட்கலையா?
அப்படியாக்கா?
சரி, அப்ப அடுத்த பாட்டுக்கு எல்லாரும் சத்தமா கை தட்டுவீங்களா?
அக்கா அடுத்த பாட்டுக்கு அப்ப கை தட்டுவாங்களா?
ஆ ஆமா, எல்லாரும் கை தட்டுவாங்க.
சரிக்கா, அப்ப ஒரு பாட்டு கூட நாங்க பாடுறோம், சரியாக்கா?
ஆ சரி, எல்லாரும் கை தட்டுங்கண்ணே.
சுத்தி வருவான் சாத்தானே, சும்மாவே இருக்க விட மாட்டானே. சுத்தி வருவான் சாத்தானே, சும்மாவே இருக்க விட மாட்டானே. இயேசுவின் நாமத்தினால நான் ஓட ஓட துரத்திடுவேன். வல்லமையை தரித்துக் கொண்டு நான் ஓட ஓட துரத்திடுவேன். சுத்தி வருவான் சாத்தானே, சும்மாவே இருக்க விட மாட்டானே. சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சுவிசேஷம் என்னும் ஆயத்தம், வசனம் என்னும் தலைச்சீரா, வசனம் என்னும் ஆவியின் பட்டயம் எடுத்து சாத்தானை துரத்திடுவேன். வசனம் என்னும் ஆவியின் பட்டயம் எடுத்து சாத்தானை துரத்திடுவேன். எடுத்து சாத்தானை துரத்திடுவேன்.
அக்கா, இப்போ நாங்க நல்லா பாடணுமாக்கா?
ஆ, ஆமா, நல்லா பாடுனீங்க.